ஆகாஷ்வாணி எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் அ கோவிந்தராஜு அவர்கள்.
பொறுத்தார் பூமி ஆளுவார் என்பது மக்களிடையே வழங்கும் மகத்தான சொலவடையாகும். பூமியை ஆளுவது ஒரு புறம் இருக்கட்டும், முதலில் நம் சொந்த உறவுகளை நட்புகளை ஆளுவதற்கே பொறுமை என்னும் போற்றத்தக்க பண்பு மிகுதியும் தேவைப்படுகிறது. பொறுமை என்பதற்கு இணையான இன்னொரு சொல் உண்டு. சகிப்புத்தன்மை என்பதே அச்சொல். பொறுத்து கொள்ளுதல் என்றாலும் சகித்து கொள்ளுதல் என்றாலும் ஒன்றே. அன்பும் சகிப்புத்தன்மையும் நேர் விகிதத்தில் இருக்கும். அதாவது ஒருவரிடத்தில் இன்னொருவர் காட்டும் அன்பு அதிகமானால் சகிப்புத்தன்மையும் அதிகமாகும். அன்பு குறைந்தால் சகிப்புத்தன்மையும் குறையும். நம் வீட்டு சுட்டி குழந்தை ஒன்று தன் பிஞ்சு கையால் நம்மை கன்னத்தில் அறைந்தால் அதை அன்பின் காரணமாக சகித்து கொள்கிறோம். அதே சமயம் ரயிலில் பயணம் செய்யும்போது முன்பின் தெரியாத ஒரு குழந்தை நம்மிடத்தில் அப்படி நடந்து கொண்டால் வளர்ப்பு சரியில்லை என்று அதன் பெற்றோரிடத்தில் முகம் சுளிப்போம். நம் வீட்டு குழந்தையிடத்தில் சகிப்புத்தன்மையுடன் இருப்பது இயல்பு. ஆனால் மாற்றார் வீட்டு குழந்தையிடத்தும் அதே அளவுக்கு அதே போன்ற சகிப்புத்தன்மையோடு இருப்பதுதான் உயர்ந்த பண்பாகும். இப்போது நடைமுறையில் உள்ள சிக்கல் என்னவென்றால், தாய் ஒருத்தி வயிற்றில் பெற்ற மக்களிடத்தில் கூட இந்த சகிப்புத்தன்மை குறைந்து வருகிறது. கணவன் மனைவிக்கிடையே சகிப்புத்தன்மை குறைந்து வருகிறது. பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே சகிப்புத்தன்மை குறைந்து வருகிறது. பிறகு தூரத்து உறவுகளை சொல்ல வேண்டுமா? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்பது உறவை காக்க வந்த உன்னத பழமொழி. இதை நாம் முற்றிலும் மறந்துவிட்டோம். இப்போது மற்றவரின் குற்றங்களை கண்டு அதை ஊதி பெரிதுபடுத்துகின்றோம். கடைசி வரையில் இந்த அணுகுமுறையை நாம் மாற்றிக்கொள்ளாமல் பிடிவாதமாக இருந்து விடுகிறோம். இந்த சகிப்புத்தன்மை குறித்து நமக்கு வரமென வாய்த்த வான்புகழ் வள்ளுவர் என்ன சொல்கிறார்? வள்ளுவர் பொறையுடைமை என ஓர் அதிகாரத்தை வகுத்து இது குறித்து விரிவாக பேசுகிறார். இந்த சகிப்புத்தன்மை என்னும் தனி பண்பு இல்வாழ்க்கையில் இருப்போர்க்கு மிகவும் இன்றியமையாதது என்பதால் பொறையுடைமை என்னும் அதிகாரத்தை இல்லறவியலில் அமைக்கிறார். உறவினரையோ நண்பரையோ நாம் ஏன் தள்ளி வைக்கிறோம்? ஒரு வேண்டாத செயலை செய்திருப்பார் அல்லது ஒரு வேண்டாத சொல்லை சொல்லியிருப்பார். எந்த சூழலில் அதை செய்திருப்பார், எந்த சூழலில் அதை சொல்லியிருப்பார் என யோசிக்க மாட்டோம். இப்படி செய்துவிட்டாரே, இப்படி சொல்லிவிட்டாரே என்று நாம் கொதித்து எழுவோம். ஒருவர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்வது நல்லது.
அதைவிட நல்லது அதை மறப்பது என்று வள்ளுவர் சொல்கிறார். பொறுத்தல் இறைப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இது நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது குறள். இந்த ஒரு குறளை மட்டும் கற்று தெளிந்து வாழ்வில் கடைப்பிடித்தால் உறவு சிக்கல் எப்போதும் ஏற்படாது என்பது உறுதி. அன்றாட வாழ்வில் நமக்கு வரும் துன்பங்கள் பற்பலவாம். அவற்றுக்கான காரணங்களில் ஒன்று உடனுக்குடன் எதிர்வினையாற்றுவது. நாம் சந்திக்கும் ஒருவர் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு சுடு சொல்லை சொல்லும்போது அதை சகித்து கொள்ளாமல் நாமும் உணர்ச்சி பொங்க கொதித்து எழுந்து ஒன்பது சுடு சொற்களை அள்ளி வீசி விடுகிறோம். முதலாளி சற்று கடிந்து பேசியதை பொறுத்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்து அதன் காரணமாக வேலை இழந்த தொழிலாளரின் சோகக்கதையையும் யான் அறிவேன். பிறர் கூறும் இன்னா சொற்களை சகித்து கொள்ளுதல் ஒரு தனி திறன் என்று கூட சொல்லலாம். அது ஒரு வாழ்வியல் திறனாகும். அதனால்தான் வள்ளுவர் சொல்கிறார், உண்ணா நோன்பு நோற்கும் துறவியரை விட பிறர் கூறும் இன்னாச்சொல் பொறுப்பவர் மேலானவர். உண்ணாது நோற்பார் பெரியர், பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். இந்த நூத்தி அறுபதாவது குறளை நெஞ்சத்தில் நிறுத்தினால் நிம்மதியாக வாழலாம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் முனைவர் அ கோவிந்தராஜு அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.